ஹாய் ஹலோ, நான் உங்கள் Karthimuruga. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா வந்து, பாப்பா ரொம்ப நாளாக ஒரு விஷயம் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதை வந்து நானும் சரி அப்புறமா வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அதை தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து காட்ட போகிறேன். அது எப்பப்போ வெளில போனாலும் வேணும் வேணும்னு சொல்லி அவ்வளோ அடம் பிடிப்பா. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சரி ஓகே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியாச்சு. இந்த அம்மா தான், இவங்க தான் வந்து எனக்கு மீன் தொட்டி வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி பயங்கர சேட்டை பண்ண. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஒரு இடம். இங்கே வந்து அந்த கொய்யா மரம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஈவினிங் டைமில் வந்து இந்த குருவி, மைனா, காக்கா, அதோட அணில் குட்டி கூட வருவாங்க. எனக்கு அவரை மட்டும் காணோம். இந்த மைனா மட்டும் உட்காந்து கொய்யா சாப்பிட்றதுக்காக வந்திருந்து. ஸோ அதை பார்த்ததும் நல்லா இருந்தது. அதான் அப்படியே நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். டெய்லியுமே வந்து கரெக்டாக வந்து ஒரு 5 மணி அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இந்த மரத்தில் வந்து அணில் இருக்கும், அதுக்கு மேலே வந்து மைனா இருக்கும், காக்கா இதெல்லாமே வந்து வருவாங்க. ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக வந்து மீன் தொட்டி வாங்கியாச்சு. ஆனால் அந்த தொட்டியில் வந்து தண்ணி ஃபில் பண்ணுறதுக்குள்ளமே வந்து இவங்க ரெண்டு பேரும் என்னை வந்து பயங்கரமாக ஒரு வழியே பண்ணிட்டாங்க. அந்த தண்ணியை வந்து ஃபில் பண்ணக்கூட விடலை. அந்த மேலே ஏறுறது, அதுக்கப்புறம் அந்த ஓசை பிடிச்சி இழுக்கிறது. நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அவங்கள இல்லைப்பா கொஞ்சமாவது தண்ணியை நொம்ப விடுங்கடா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு வழியாக அது ரொம்பவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்துகிட்டே இருந்தது. நான் என்ன பண்ணேன், பக்கெட்டில் போய்ட்டு தண்ணி பிடிச்சி அந்த மீன் தொட்டி ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக வந்து அதை செட் பண்ணி கொடுக்குறதுக்காக வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே வந்து இவங்க செட் பண்ணவே விடலை. இவ வந்து கொஸ்டின் மேலே கொஸ்டின் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கேட்டுகிட்டே இருந்தா. இது என்ன, இதை என்ன பண்ணுறீங்க, இது ஏன் இப்படி செய்கிறீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழி பண்ணி எடுத்துட்டா. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஒரு வழியாக ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி எல்லாமே பண்ணி செட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக அந்த மீன் போடும்போது ரொம்ப ஹாப்பி தர்ஷினி வந்து. அவள் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ரொம்ப குதிச்சுட்டு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு அவளுக்கு. நான் மெயினாக வந்து இந்த மீன் தொட்டி வந்து எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா வந்து, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாள். அதுலேயும் பெரிய பாப்பா கூட ஸ்கூல் போயிடுவாங்க, ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாள். அவள் ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வருவாள், ஹோம் ஒர்க் பண்ணுவாள், அது அப்படியே வந்து ஓகே ஆகிடும். ஆனால் சின்ன பாப்பா வந்து எப்போவுமே ஃபோன் மட்டும்தான். அவங்க சாப்பிட்றதுனாலும் ஃபோன் கொடுத்தா தான் சாப்பிடுவா. என்ன பண்ணாலுமே அந்த ஃபோன் இருந்தால் தான் அவளுக்கு. நமக்கு வீடுமே வந்து மெயினில் இருக்கிறனால வெளியில் விளையாடவும் முடியாது. வெளியில் விளையாடவும் முடியாது. ஃபுல்லாக அந்த ரோட்டில் வந்து கண்டெய்னர்லேருந்து பஸ்ஸு, லாரி, வேன் எல்லாமே போயிட்டே இருக்கிறனால அவங்கள வீட்டை விட்டு நம்ம வெளியிலேயே விடவே முடியாது. அதனால தான் நான் மீன் தொட்டியே வந்து வாங்கினேன். ஆனால் இப்போ மீன் தொட்டி வாங்கினதுக்கப்புறம் என்ன பிரச்சனைனா, அந்த அம்மா அந்த ஸ்டூல் மேலே ஏறி மேலே தொட்டிக்குள்ளே புகுந்து அப்படியே உள்ளே வந்துடுவாங்க போல். இப்போ எனக்கு அது இன்னும் ரொம்ப பயமாக இருக்குது. அடுத்து இவ இதுக்கப்புறம் இவ என்னெல்லாம் பண்ண போகுதுங்க. இப்போ நான் இதுங்களை வந்து ரோட்டில் இருந்து காப்பாற்றுறதா இல்லை இந்த மீன் தொட்டிக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதா அப்படின்றதா இப்போ எனக்கு பெரியதாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒன்று ட்ரை பண்ணணும் அப்படின்னா இவங்க நம்மளை விட ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்க. சரி ஓகே பார்க்கலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் விளையாடுறதுக்கும் அவங்களுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை ஸோ அதுக்காக தான் நாங்கள் இதை வாங்கினேனே. இதுக்கப்புறம் வந்து ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். பட் ஆனால் அது ஒரு 2 நாள் பார்த்துட்டு எப்போவுமே நம்ம ஏதாவது என்ன வாங்கி கொடுத்தாலும் ஒரு 2 நாள் எடுத்து வச்சிட்ருப்பாங்க. 3வது நாள் அதை தூக்கி போட்டு வேறு ஏதாவது ஃபோனை தான் எடுப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இன்னொன்று வந்து அந்த ஒரு வலை ஒன்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா, தொட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு, அதை வச்சுக்கிட்டு ரொம்ப படுத்தி எடுத்துருச்சு இந்த பெருசு. ஓகே அவ்வளோதாங்க. ஒரு வழியாக மீன் தொட்டி வந்து ஃபைனலாக முடிச்சாச்சு. Okay, thank you.